ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மை சேனல் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி மீன் குழம்பு சுவையாக எப்படி செய்தோம் பார்க்க போகிறோம் எந்த மீன் வாங்கினாலும் ஒரு முறை இந்த முறையில் நீங்கள் மீன் குழம்பு செய்து பாருங்கள் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுங்களோட மீன் குழம்பு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ண பாருங்க பாருங்கள் இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம் மேல கடாய் வச்சிருக்கேன் இதுல நூறு எம்எல் கடலை எண்ணெய் சேர்க்கிறேன் மீன் குழம்புக்கு கடலை எண்ணெய் நல்ல நிரண்டு எது வேணாலும் சேர்த்துக்குங்க சுவை நல்லா இருக்கும் எண்ணெய் சூடானதும் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கருவடகம் சேர்த்திருக்கேன் ஒருவேளை உங்ககிட்ட கருவடகம் இல்லைனா அதுக்கு பதில் அரை டீஸ்பூன் கடுகு கால் டீஸ்பூன் சின்ன சீரகம் கால் டீஸ்பூன் கம்மியா பெந்தன்னு சேர்த்துக்கோங்க இப்ப கருவடகம் நல்லா பொரிஞ்சதும் இருபது சின்ன வெங்காயம் ஒன்றும் பதிமா தட்டிட்டு சேர்த்துருக்கேன் பத்து பல்லு பூண்டு நல்லா தட்டிட்டு சேர்த்துருக்கேன் வெங்காயத்தையும் பூண்டையும் நல்லா பதுக்கி எடுத்துக்கலாங்க வெங்காயம் பூண்டு வதங்கிட்டு இருக்கும்போது இதில் ரெண்டு பச்சை மிளகாய் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் இப்போ சேர்த்ததுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க இப்போ மிக்ஸ் பண்ணி வெங்காயம் வதங்கிறது தக்காளி பழம் சேர்த்துக்கலாம் ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியாக சேர்த்துருக்கு அப்போ தான் மீன் குழம்பு நல்லா சுவையாக இருக்குங்க இப்போ தக்காளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரட்டும் இது வதங்கிட்டிருக்கும் போது நம்ம புளிக்கரைன் ரெடி பண்ணிக்கலாம் குழம்புக்கு ஐம்பது கிராம் புளியை வந்து முந்நூறு எம்எல் தண்ணீரில் பத்து நிமிஷம் ஊற வச்சுருக்குங்க மீன் குழம்புக்கு எப்பவுமே பழைய புளி எடுத்துக்குங்க அப்போ தான் குழம்பு நல்லா சுவையாக இருக்கும் காரக்குழம்பு ஆகிட்டதுக்கு எப்போயுமே பழைய புளி சேர்த்துக்குங்க இப்போ சாம்பார் ரசம் அந்த மாதிரி வைக்கிற மாதிரி இருந்தால் புது புளி சேர்த்துக்குங்க அப்போ தான் குழம்பு சுவையாக இருக்கும் இப்போ புளிக்கரசில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க புளிக்கரைசலை நல்லா கரைச்சி ஃபில்டர் பண்ணி வச்சிருக்கேன் முந்நூறு எம்எல் தண்ணி கூட இன்னும் ஒரு இரநூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன் மொத்தம் ஐநூறு எம்எல் தண்ணிங்க ஐநூறு எம்எல் புளிக்கரைசல் தண்ணி இல்லை நாலு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன் உங்ககிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்குங்க கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன் இப்போ தேவைக்கேற்ப கல் உப்பு சேர்த்துக்கலாம் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இப்போ இதை ரெண்டு தக்காளி பழம் பிழிஞ்சு விட்டுக்கலாங்க நல்ல பழுத்த பழமும் நாட்டு தக்காளியாக எடுத்திருக்கேன் இப்போ தக்காளி வந்து இந்த புளிக்கரசலோட நல்லா மிக்ஸ் பண்ணுங்க இது மூலம் தக்காளி புளிக்கரசலாம் நல்லா கரைச்சி விட்டு மிக்ஸ் பண்ணி குழம்பு வைக்கும்போது நல்லா சுவையாக இருக்குங்க மீன் குழம்பு இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா புளிக்கரசலோட மிக்ஸ் பண்ணியாச்சுங்க இப்போ வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க இப்போ நம்ம சேர்த்துக்கலாம் வெங்காயம் தக்காளி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ புளிக்கரைசல் சேர்த்துக்கலாங்க புளிக்கரசில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கலாங்க இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டுக்கலாம் மூடி போட்டு மிதமான தீயில் ஒரு பன்னெண்டு நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க இடையில கலந்து கலந்து விடணும் இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க குழம்பு நல்லா சுண்டி வந்துருச்சு பாருங்க இந்த டைம்ல நம்ம மீன் சேர்த்துக்கலாம் எண்டை மீன் சேர்க்குறேன் நீங்கள் எந்த மீன் வேணாலும் இந்த குழம்புல சேர்த்துக்கலாங்க சுவை நல்லா இருக்கும் இப்போ மீன் சேர்த்து மிதமான தீயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாங்க மீனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணக்கூடாது லைட்டாக மிக்ஸ் பண்ணுங்கள் இல்லை மீன் உடஞ்சிருங்க இதை நம்ம கெண்டை மீனுன்றதுனால அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுறேன் இதுவே நீங்கள் இந்த குழம்புல சங்கரா மீன் கார மீன் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும் ஏன்னா சங்கரா மீன் கார மீன் சீக்கிரம் வந்துடுங்க இப்போட்டு மிதமான தீயிலே அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாங்க இப்போ நான் அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க நல்லா மீன் வெந்திரிச்சிங்க நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க எடுத்து கொஞ்சமாக வாசனைக்கு மல்லி தடை சேர்த்துக்கலாம் சூடாக இருக்கும்போது மீனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்க சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணினா மீன் வந்து உடஞ்சிருங்க டம்புளை எடுத்து காமிக்கிற பாருங்கள் ஒரு மீன் கூட உடையாமல் அருமையாக வந்துருச்சுங்க கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த முறையில் நீங்கள் மீன் குழம்பு செய்து பாருங்க எந்த மீன் வாங்கினாலும் இந்த முறையில் நீங்கள் மீன் குழம்பு ஒரு முறை செய்து பாருங்க நீங்கள் இதை செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதே முறையில் அடிக்கடி மீன் குழம்பு செய்ய சொல்லி கேட்பாங்க அவ்வளோ ருசியாக இருக்குங்க இந்த மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வச்சு சாப்பிட்றதான் மறுநாள் வச்சு சாப்பிட்டீங்கன்னா ஊற ஊற தாங்க நல்ல சுவையாக இருக்கும் இதே முறையில் இதே அளவுகளோட நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் மீன் குழம்பு ட்ரை பண்ணி பாருங்க செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்து கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்ச இருந்தால் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க நன்றி வணக்கம்